எடப்பாடி கூட வந்து ஒரு ஃபைட் போடுற அளவுக்கு ஒரு ரெடி ஆகிட்டாரா, இல்லை வெறும் வருத்தத்தை தெரிவிக்கிற அளவோடு அளவோடு நிறுத்திப்பாரான்றது தான் இப்போ இருக்கிற கேள்வி ஆக்சுவலாக. பட் செங்கோட்டையனோட அந்த நேச்சரை பார்க்கும்போது, அவர் கடந்த காலங்களில் அவரோட செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு சண்டைக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தெரியல ஆக்சுவலாக வந்து. எடப்பாடி தரப்புக்குமே வந்து இவர் ரொம்ப மூத்தவராக இருக்கார். இவர் வந்து அவர் ஒரு அவர் கன்சல்ட் பண்ணினா ப பண்ணாத இருக்கிறதும் தப்பாக இருக்குது, பண்ணினாலும் வந்து அவர் ஏதோ அவர் சொல்கிற ஐடியாலாம் ஏற்றுக்க முடியல. அதனால் வந்து அவரை கண்டுக்காத ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சுருக்காங்க.
உண்மையிலே வந்து தனக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் காரணமா, இல்லை இப்போ கடந்த ஆண்டு வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தது வந்து இவருடைய தலைமையில போனதாகவுமே வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதனுடைய நீட்சியாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கா?
செங்கோட்டையன் பல தடவை வந்து இன்டைரக்டாகவும் எடப்பாடிக்கு சொல்லிட்டார், இதுவே மாதிரி இதே மாதிரி போயிருந்தோம்னா நம்ம வந்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆட்சியை பிடிக்கிறது இல்லை, எதிர்கட்சியாக கூட வர முடியாது. அதனால் கட்சியை வந்து இம்மிடியட்டாக பலப்படுத்தணும். அவருக்கு இவங்க இந்த மூணு பேரை சேர்க்கறதுனாலே அவருக்கு ஒரு அலர்ஜியாக இருக்குது. ஏன்னா சேர்த்தா நம்மளை எப்படி ஓவர் பவர் ஓவர் பவர் பண்ணிவிடுவாங்க, நம்மளை மீறி இவங்க செயல்படுவாங்க, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்கன்னு ஒரு பயப்படுறார். நம்ம குரு குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ தான் நம்ம ஒரு மாதிரி தலைமையாக உருவாயிருக்கோம், ஆனால் நம்ம தலைமைக்கே இவங்க வே வேட்டு வச்சுருவாங்கன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி அதை நினைக்கலாம், நம்முடைய தலைமைக்கு இவங்க மூணு பேர் வர்றதுனால பிரச்சனை. இதையே அந்த கட்சி நினைக்கணும். அவங்க மூணு பேரும் வர்றது கட்சிக்கு நல்லதுன்னா அவங்க மூணு பேரையும் உள்ள கொண்டு வர்றது தானே மற்ற தலைவர்கள் நினைப்பாங்க.
இவருக்கான கடைசி விஷயங்கள் பரீட்சைன்றது அக்னி பரீட்சைன்றது இந்த அசம்பிளி தேர்தல் தான். இதில் ஒரு தோத்துட்டார்னா இதுக்கப்புறமும் இவரை வந்து நம்மளை ஏமாற்ற முடியாது, இவரை நீக்கிட்டு நம்ம அடுத்த தலைமையை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் இவருக்கான கடைசி வாய்ப்பு
இந்த விவகாரத்துல பாஜகவினுடைய ரோல் எந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு?
எடப்பாடியை வழிகொண்டதுக்கு ஒரு டெலிஃபோன் கால் போகிறோன்னார்ல, அது உண்மைதான். அது ரைடெல்லாம் கூட தேவையில்லை. எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து அவரை பொறுத்த மட்டும் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறது அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தவெக வந்து இவங்களுடைய டிமாண்டை வந்து தவெக டிமாண்டை அவங்க ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அவர் சொன்னார்ல, என்னால் தான் நீ ஆட்சிக்கு வந்தேன்ட்டு, அதுக்கப்புறம் தானே பத்து எம்எல்ஏ இழுத்து விட்டாங்க, அவர் க க கட்சியே போச்சு இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வர வேண்டாம் நமக்கு இப்போது. அதனால் நம்ம இப்போ தனியாகவே நின்று போகலான்ற எண்ணமும் தாவேக்கால இருக்குது. எல்லோரும் வந்தால் கட்சிக்கு நல்லது தானேன்னு அந்த எண்ணம் அவருக்கு இருக்கணும். அந்த எண்ணம் இல்லைன்னா, இல்லை இவங்க வந்தால் நம்ம பதவி போயிடுன்னு நினச்சாருன்னா, சுயநலமாக போனார்னா நிச்சயமாக இருபத்தாறு அவருக்கு எண்டு கார்டு போட்டுருவாங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் வந்து அதிமுகவுக்குள்ள ஒரு கலக குரல் தொடங்கி இருக்கு. அது ஒரு நாளில் முடிகிற குரலாக இல்லாமல் அடுத்தடுத்த நாட்களுக்கு அது நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க, ரிட்டாலியேட் பண்ண தொடங்கியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது முதல் பின்னணி வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையனுக்கு உள்ள அவருக்குள்ள ஒரு தனிப்பட்ட அவருடைய மன வருத்தங்கள், அவருக்கு விரக்தி போன்ற விஷயங்கள், தான் ஒதுக்கப்படுறோம், ஓரங்கட்டப்படுறோம் அப்படின்ற ஒரு எண்ணம். அதை ஒட்டி தான் வந்து அந்த விவசாயிகள் பாராட்டு விழாவை தொடர்ந்து அவர் கலந்துக்காமல் அவர் ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். அதாவது வந்து எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் மேடையில் வைக்கலை அப்படின்னு அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எடப்பாடிக்கே அதை பற்றி அக்கறை இல்லைன்றவர் தான் சொல்கிறார். ஆக்சுவலாக வந்து எடப்பாடி படம் மட்டும் மேடையில் இருக்குது, எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைச்சிட்டு உங்கள் புகழை பாடிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி விஷயத்தை தான் சொல்கிறார் அவர். ஆக்சுவலாக இவர் ஒதுக்கப்படுறாரு, நிர்வாகிகள் வந்து இவருக்கு தெரியாமல் போடுறாங்க, அவர் ஈரோடு கிழக்கு தேர்தலில் இவர் கன்சல்ட் பண்ணாமையே நிற்க மாட்டேன்றாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கவே இவருக்கு கட்சியிலேயே மூத்தவராக இருக்கிற தனக்கு மதிப்பு இல்லைன்னு ஒரு வெறுப்பை வெளிப்படுத்துகிறார். ஆனால் வந்து எடப்பாடி கூட வந்து ஒரு ஃபைட் போடுற அளவுக்கு ஒரு ரெடி ஆகிட்டாரா, இல்லை வெறும் வருத்தத்தை தெரிவிக்கிற அளவோடு அளவோடு நிறுத்திப்பாரான்றது தான் இப்போ இருக்கிற கேள்வி ஆக்சுவலாக. பட் செங்கோட்டையனோட அந்த நேச்சரை பார்க்கும்போது, அவர் கடந்த காலங்களில் அவரோட செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு சண்டைக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி தெரியல. ஆக்சுவலாக வந்து தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு அதோட அமைதியாயிடுவார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லப்படுது. இன்றைக்கி வரையும் அவர் வந்து எடப்பாடியை எதிர்த்து நேரடியாக ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் அவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட இவரை வந்து எடப்பாடிக்கு ஈக்குவலான ஒரு தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து இன்னும் நேரடியான ஒரு ஃபைட் அவர் இறங்கலை. எடப்பாடி தரப்புமே வந்து செங்கோட்டையன் நேரடியாக மோதுறதுக்கு விரும்பலை. ஏன்னா எலெக்ஷனை நோக்கி போகும்போது கட்சி ஏற்கனவே பலவீனமாக இருக்குது, தோல்வியை சந்திக்குதுன்ற போது இன்னும் ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கி கட்சிக்கு இன்னும் கெட்ட பேரை உண்டாக்கிக்க வேண்டாம், கட்சி அப்புறம் அது ஏற்கனவே பலவீனமாக இருக்குன்னு செங்கோட்டையன் வேறு சண்டை போட்டுன்னு இது பண்ணிட்டு இருக்கார், கட்சியே ஒற்றுமையாக இல்லைன்ற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட வரும், கட்சி தொண்டர்கள்ட்ட வரும். அதனால் எடப்பாடி தரப்பை கூட இவர் கூட ஒரு மோதிரத்துக்கு ரெடியாக இல்லை. இது எப்படி தீர்க்கிறதுன்றதுலாம் அவங்க இதாக இருக்காங்களே, முனைப்பாக இருக்காங்களே தவிர இந்த சண்டையை வளர்க்குறதுல அவங்களுக்கு இஷ்டமும் கிடையாது. இந்த நேரம் இது இது வந்து சரியான நேரம் கிடையாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற குரல்கள் வந்தப்போல்லாம் கட்சி பிளவுபடவே இல்லை, கட்சி ஒன்றா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். வெளில போனவங்கெல்லாம் வந்து தனிநபர்கள் தானே ஒழிய இங்கே ஒரு பிளவு இல்லை அப்படின்னு. ஆனால் செங்கோட்டையனுடைய இந்த கருத்துக்கு இவங்க பதில் சொல்ல தொடங்கின விதமே கட்சிக்குள்ளே வந்து ஒரு குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத இவங்க அக்னாலேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. கே பி முனுசாமி என்ன சொல்றாருன்னா, செங்கோட்டையனுக்கான எல்லா மரியாதையும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், ஓபிஎஸ்ஸே அவமானப்படக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு, முத்துசாமி மாதிரி இவரும் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போக மாட்டார்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது மூலமா இது கட்சிக்குள்ள ஒரு கலக குரல் தான் அப்படின்றத வந்து இவங்க அக்னாலேஜ் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லை, இது கலக குரல் அப்படின்னா வந்து எடப்பாடியோட ஃபங்க்ஷனிங்கை பற்றி அவங்க பேசணும். ஆக்சுவலாக வந்து எடப்பாடி தொடர்ந்து பத்து தோல்வியை தழுவுறாரு, எடப்பாடி வந்து யாரையுமே கேட்க முடிவு பண்ணுறாரு, எடப்பாடி வந்து கட்சியை வலுப்படுத்துறதுக்கான முயற்சியில் இறங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு பல விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். பட் இவர் எதுவுமே சொல்லலை. இவர் தன்னை பற்றின ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாரே தவிர, தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து அதனால தான் பேசுகிறாரே தவிர, அப்போவும் வெளிப்படையாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா பணம் இல்லை, அதனால் நான் கலந்துக்கலன்னு சொன்னாரே தவிர, நேரடியாக வந்து எடப்பாடியை மோதுறதுக்கான அல்லது கட்சிக்கு துரோகம் செய்கிறதுக்கான அப்படி விஷயங்கள் எதுவும் அவர் சொல்லலை. கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் வேலை செய்கிறேன்னு சொல்கிறார். ஏற்கனவே இந்த ஆறு மந்திரிகள் போய் எடப்பாடிகிட்ட கேட்டதில் இவரும் ஒரு மந்திரியாக இருக்கார். ஸோ கட்சி ஒன்றுபடணுன்ற விஷயத்து தான் இருக்கிற தவிர கட்சியை இன்னும் மேலும் பலவீனப்படுத்தணும், பிளவுபடுத்தணுன்ற அந்த ஆங்கிளில் அவர் ஒர்க் பண்ணல. அவருக்கும் வந்து ஏஜ் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து அவர் Politics இல் ரொம்ப ப்ளே பண்ணுறதுக்கான விஷயங்கள் எதுவும் கிடையாது. எடப்பாடி தரப்புக்குமே வந்து இவர் ரொம்ப மூத்தவராக இருக்கார். இவர் வந்து அவர் ஒரு அவரை கன்சல்ட் பண்ணினா ப பண்ணாத இருக்கிறதும் தப்பாக இருக்குது, பண்ணினாலும் வந்து அவர் ஏதோ அவர் சொல்கிற ஐடியாலாம் ஏற்றுக்க முடியல. அதனால் வந்து அவரை கண்டுக்காத ஓரங்கட்டி ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் இருக்கிறது வந்து எடப்பாடிக்கு ஒரு இதாக இருந்தால் கூட தற்சமயத்துக்கு சண்டை போட்டுக்க வேண்டாம், இது அமைதியாக கடந்து போகலான்னு தான் எடப்பாடியோட பாயிண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செங்கோட்டையனுக்கு வந்து நிறைய வயசாயிருச்சு, அவர் இனிமேல் அரசியல் எதுவும் ப்ளே பண்ண முடியாது. இது வரைக்கும் வந்து செங்கோட்டையனை மைய மையமாக வச்சு இல்லை செங்கோட்டையன் பேரை சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பேசப்பட்டிருக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும். எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் சேர்ந்து அதி அதிமுக அரசு நடத்திக்கிட்டு இருந்தப்போ டிடிவி தினகரன் வெளியில இருந்தார். அப்பவும் வந்து இந்த ஒருங்கிணைந்த அதிமுக குரல்கள் முன்வைக்கப்பட்டப்போ டிடிவி வச்ச டிமாண்ட் அப்படிங்கிறது வந்து செங்கோட்டையனை முதலமைச்சராக்குங்க, செங்கோட்டையன் தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுக வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னார். பாஜக தலைவராக செங்கோட்டையன் மாற போறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டது. அப்போல்லாம் வந்து செங்கோட்டையன் ஆஃப் the ரெக்கார்டாக சொன்னது, இனிமே எனக்கு அரசியலில் என்ன இருக்கு நான் பார்க்கறதுக்கு, ஸோ இவங்க சொல்ற மாதிரியான விஷயங்களை பண்ணி நான் கட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து அந்த விஷயங்களை தட்டி விட்டுக்கிட்டு இருந்தார். செங்கோட்டையனே ஒரு விஷயம் வந்து பேசுறார். இதுல இன்னொரு பக்கம் வந்து இந்த கட்சி பலவீனமாகிறது வந்து அவருக்கு, அவர் ஒரு சீனியர் அப்படின்னு அந்த கட்சி பலவீனமாக கூடாதுன்னு நினைக்கிறார் அப்படிங்கிற இடத்துக்கு இதை நகர்த்துறவங்களும் இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து தனக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் காரணமா, இல்லை இப்போ கடந்த ஆண்டு வந்து ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தது வந்து இவருடைய தலைமையில போனதாகவுமே வந்து சொல்லப்பட்டது. ஸோ அதனுடைய நீட்சியாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கா.
இல்லை, அதாவது கட்சி பலப்படணும், பிரிந்து பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கணுன்றதுல எட செங்கோட்டையன் உறுதியாக இருக்கார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் எடப்பாடி அதில் வந்து தெளிவாக இருக்கார், அதை வந்து சேர்க்க மாட்டேன், அதாவது எக்ஸப்ட் மூணு பேர், தினகரன், சசிகலா அண்ட் ஓபிஎஸ் மூணு பேரும் சேர்க்க மாட்டோம், மற்றவங்களாம் சேர்த்துக்கிறோன்றார். ஆக்சுவலாக செங்கோட்டையன் சொல்கிறார், நீங்கள் எல்லாருக்கும் அழைப்பு கொடுங்க, எல்லோரும் வந்து சேரட்டும் அப்படின்னாரு. அதுவும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படுதோல்வி அடைஞ்ச பிறகு இந்த குரல் வந்து இன்னும் கட்சிக்குள்ளே வலிமையாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து கட்சி ஒன்றுபடணுன்ற குரல் வலிமையாக இருக்குது. அதை வந்து செங்கோட்டையன் பல தடவை வந்து இன்டைரக்டாகவும் எடப்பாடிக்கு சொல்லிட்டார். இதுவே மாதிரி இதே மாதிரி போயிருந்தோம்னா நம்ம வந்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஆட்சியை பிடிக்கிறது இல்லை, எதிர்கட்சியாக கூட வர முடியாது. அதனால் கட்சியை வந்து இம்மிடியட்டாக பலப்படுத்தணும். ரெண்டாவது, நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி பேசினாலும் நம்மளுடைய பலத்தை பொறுத்து தான் நம்ம சீட்டு கேட்க முடியும். அதனால் பலவீனமாக இருந்தால் நம்மளால் சீட் கேட்க முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்டில் நம்ம ஒன்றுபடணுன்றதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார். அந்த விஷயத்தையும் வந்து எடப்பாடி வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. அவருக்கு இவங்க இந்த மூணு பேர் சேர்க்கறதுனாலே அவருக்கு ஒரு அலர்ஜியாக இருக்குது. ஏன்னா சேர்த்தா நம்மளை எப்படி ஓவர் பவர் ஓவர் பவர் பண்ணிவிடுவாங்க, நம்மளை மீறி இவங்க செயல்படுவாங்க, நம்மளை ஓரம் கட்டிடுவாங்கன்னு ஒரு பயப்படுறார். நம்ம குரு குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ தான் நம்ம ஒரு மாதிரி தலைமையாக உருவாயிருக்கோம்.
நம்ம தலைமைக்கு இவங்க வேட்டு வச்சுருவாங்கன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. ஆனால் வரப்போகிற தேர்தலை இவர் ஜெயிக்கலைன்னா இவர் தலைமைக்கு தானாக வேட்டு வந்துடுன்றதான் உண்மை. அது இவரே இவருடைய தலைமைக்கு வந்து ஆபத்து வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த வரப்போகிற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வாசாவா தேர்தலாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இதில் அதில் வந்து அவர் வந்து வெற்றியை படைக்கலைன்னா நிச்சயமாக இதுவரையும் பொறுமையோடு அவர் கூட இருக்கிற பல பேர் வெளியில் போகிறதுக்கான, இல்லை இவரை எதிர்த்து கலக குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செங்கோட்டையன் பாயிண்ட்டும் அதுதான் அதுவாக தான் இருக்குது. செங்கோட்டையனுடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்குது. இவ்வளோ தூரம் இவரை சகிச்சுட்டோம், இந்த தேர்தலை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம், கலக குரலை எழுப்பிக்கலாம், நம்ம வந்து இந்த தடவை தேர்தல் நெருங்கும் போது கட்சிக்கு எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், நம்மளுடைய வருத்தத்தை வந்து இன்டைரக்டாக கன்வே பண்ணிட்டோம், நம்ம ஒரு வருத்தத்தில் இருக்கோன்னுட்டு. நம்ம இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்னும் வலுவாக இருக்கிறதுக்கான குரலை ஓங்கி தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அவர் என்ன முடிவு எடுக்கிறவரோ எடுத்துகிட்டு போட்டோம், கட்சி எலெக்ஷனில் எப்படி ப்ளே பண்ணுதோ அதை பொறுத்து நம்ம Politics ஐ வகுத்துக்கலாம். சப்போஸ் இப்போ நம்ம இது பண்ணிவிட்டு கட்சி வந்து எலெக்ஷனில் கொஞ்சம் நல்லா வந்து வச்சுக்கோங்க, அப்போ ஒரேடியாக ஓரம் கட்டிடுவாங்க. அதனால் வந்து இப்போ நம்ம அந்த அந்த கார்டை வந்து நம்ம இப்போ ப்ளே பண்ண வேண்டாம், நம்ம கழக குரலை இப்போ கொடுக்க வேண்டாம். எலெக்ஷனை பார்த்துட்டு அதில் வந்து எடப்பாடி கொஞ்சம் எப்படி ஷைன் பண்ணுறாரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குரலை குரலை கொடுக்கலாம். தற்சமயத்துக்கு இந்த ஒரு விஷயமே நம்ம எடுத்து வச்சது போகிறோம், அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு யோசிப்பாங்க, நம்ம கூட இப்போ சண்டை போடுறதுக்கு, நம்ம கூட நம்மளை ஓரம் கட்டுறதுக்கோ நம்மக்கிட்ட ஃபைட் பண்ணுறதுக்கோ கொஞ்சம் யோசிப்பாங்க. அந்த தற்சமயத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம மூவ் பண்ணால் போகிறோன்னு அவர் நினைக்கிறார். எலெக்ஷனில் எடப்பாடியோட அவருக்கு கிடைக்கிற ரிசல்ட்ஸை வச்சு அதுக்கப்புறம் அவர் எப்படி கவுண்டர் பண்ணுறது, அவர் ஓரம் கட்டுறதா ஒதுக்கிறதா, அவரை என்ன டி எப்படி டீல் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற பாயிண்டில் தான் செங்கோட்டையன் இப்போ இருக்கிறதா பொதுவாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க தரப்புல இருந்தெல்லாம்.
இல்லை சார், இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்ங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் வாழ்வாசாவா தேர்தல் கிடையாது, ஒட்டுமொத்த அதிமுகவுக்குமே அது வாழ்வாசாவா தேர்தல் தான்.
ஆனால் தலைமையில் இருக்கிறவங்க தான் அஃபெக்ட் ஆவாங்க.
ஆ அஃபெக்ட் ஆகுறது. ஆனால் அதிமுக அப்படிங்கிற கட்சியினுடைய எதிர் எதிர்காலம்
ஆமாம், இல்லை அந்த கட்சியோட எதிர்காலம் தான். அப்போ தலைமை சரியில்லைன்னு மாற்றிட்டு வேற ஒரு ஆளை போட்டு சரி ட்ரை பண்ணி பார்ப்பாங்கல்ல.
இப்போ அந்த அதிமுகவில் இருக்கிற மற்ற சீனியர்கள், குறிப்பாக செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பாங்க, அரசியல் அவங்களால ஆக்டிவாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு கட்சிகள்லையுமே இருக்கிற சூப்பர் சீனியர்ஸுக்கான கடைசி தேர்தலாக கூட இந்த தேர்தல் வந்து இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கான கடைசி வாய்ப்பு அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க மூணு பேரையும் கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கு ஆபத்தாக இருக்கலாம். அந் எடப்பாடி பழனிசாமி அதை நினைக்கலாம், நம்முடைய தலைமைக்கு இவங்க மூணு பேர் வர்றதுனால பிரச்சனை. இதையே அந்த கட்சி நினைக்கணும். அவங்க மூணு பேரும் வர்றது கட்சிக்கு நல்லதுன்னா அவங்க மூணு பேரையும் உள்ள கொண்டு வர்றது தானே மற்ற தலைவர்கள் நினைப்பாங்க. இப்போ இந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சா எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை கேள்விக்குள்ளாகும், தலைமையிலிருந்து அவர் நீக்கப்படுவார் அப்படிங்கிறது எல்லாம் சரி. ஆனால் அந்த கட்சியில் இருக்கிற மற்ற தலைவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இருப்புமே வந்து கேள்விக்குள்ளாகும்ல. அவங்க தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு இணைப்பை இது பண்ணி அவங்க வெற்றியை நோக்கி போறதுக்கு தானே பார்ப்பாங்க.
கண்டிப்பாக அங்கே இருக்கிற அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ அதுதான் நினைக்கிறான். அவனுக்கு சீட் கிடைக்குதோ இல்லையோ எம்எல்ஏவாக நிற்கிறவன் எல்லாம் வின் பண்ணணும்னு தான் நினைக்கிறான் ஆக்சுவலாக. ஆனால் எடப்பாடி ரொம்ப பிடிவாதமாக இருக்குது, இதுவே போகிறோம், நம்ம இதை வச்சே வின் பண்ணலாம், நான் பலிமான கூட்டணி அமைப்பேன், அந்த கூட்டணி வச்சு வின் பண்ணலான்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அந்த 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 அவரோட அந்த முயற்சி ஃபெயில் ஆனால் அதனால் முதல் பலி அவர் தான் அவர் தான் இருப்பார் ஆக்சுவலாக. அதனால் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இவர் இவர்கிட்ட சிங்கத்தோட வாயில் தலையை கொடுத்தாச்சு, நம்ம இவர் பின்னாடி போயிட்டோம், நம்ம இவர் இவரோ பிடிவாதமாக இருக்கார், சரி இவர் வந்து ஒரு தோல்விக்கு அப்புறம் தான் இவர் திருந்துவார், இந்த ஒரு இந்த இவருக்கு இவருக்கான கடைசி விஷயங்கள் பரீட்சைன்றது அக்னி பரீட்சைன்றது இந்த அசம்பிளி தேர்தல் தான். இதில் ஒரு தோத்துட்டார்னா இதுக்கப்புறமும் இவரை வந்து நம்மளை ஏமாற்ற முடியாது, இவரை நீக்கிட்டு நம்ம அடுத்த தலைமையை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது, கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் இவருக்கான கடைசி வாய்ப்பு, எடப்பாடிக்கான கடைசி வாய்ப்பு இந்த தலைவர்கள் கொடுக்குறது இந்த தேர்தல். அதனால் இதுவரையும் அவரை சகிச்சுட்டோம், இனிமேல் சகிச்சுட்டு போகலான்னு தான் இருக்காங்க. ஆக்சுவலாக
இந்த விவகாரத்தில் பாஜகவினுடைய ரோல் எந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு?
பாஜக இந்த விஷயத்தில் செங்கோட்டையனெல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி தான் எடப்பாடியை வழிகொண்டதுக்கு ஒரு டெலிஃபோன் கால் போகிறோன்னார்ல, அது உண்மைதான். அது ரைடெல்லாம் கூட தேவையில்லை. அமித்ஷாட்டேருந்து ஒரு கால் போன போன வாரமே வந்து எட எடப்பாடியோட பையன் அமித்ஷாவை மீட் பண்ணதாக ஒரு வதந்தி இருக்குது ஆக்சுவலாக.
இல்லை, மீட் பண்ண அப்பாயின்மெண்ட் கேட்டார், கிடைக்கலன்னு சொன்னாங்க.
ஆனால் இல்லை, கிடைக்கலையோ கிடைச்சதோ பார்த்தாரோ பார்க்கலையோ இல்லை ஃபோனில் பேசினாரோ தெரியாது, ஒரு விஷயம் இருக்குது. அவங்க கான்டாக்டில் தான் இருக்காங்க. அதனால் ஆனால் வெளிப்படையாக பேசும்போது ஏதோ பாஜகவோட ஏதோ டச்சில் இல்லாத இருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து பழனிசாமியை பார்த்ததா வதந்தியை கிளப்பி விட்றாங்க, அதுவும் வதந்தியாக தான் இருக்குது. அதாவது தொண்டர்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்களாம், நாங்கள் சீரியஸாக விஷயம் சில விஷயங்களை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் எங்கள் தவேக்காவோட வந்து அவங்களுடைய பேச்சுவார்த்தை ஒரு டெட்லாக் ஆகிடுது, ஒரு இடத்துல நின்றுடுது, ஒரு இடத்து கட்டத்துக்கு மேலே அது மூவ் ஆகலை. இங்கே வந்து பாஜக வந்து எப்படி இவங்க நம்மக்கிட்ட தான் வந்தாலும் பாஜக காத்துட்ருக்காங்க, இவங்களுக்கு தவெக நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகாது, அல்டிமேட்டாக அவங்க பாஜக நம்மக்கிட்ட தான் வந்தாலும் பாஜக வெயிட் பண்ணி அவசரப்படுத்த வேண்டாம்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த எடப்பாடியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து அவரை பொறுத்த மட்டும் பாஜகவோட கூட்டணி அமைக்கிறது அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட உறுதியான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தவெக வந்து இவங்களுடைய டிமாண்டை வந்து தவெக டிமாண்டை அவங்க ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை, அது வந்து ஒத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயமாவும் இல்லை. அந்த அளவுக்கு கேட்குறாங்க.
அவ்வளோ அவ்வளோ என்ன சார் பெரிய டிமாண்ட் கேட்டாங்க?
நூற்றி பதினேழு சீட்டு கேட்குறாங்க சார். நான் முதலமைச்சர் ரெண்டரை வருஷம், நீ முதலமைச்சர் ரெண்டரை வருஷம், நான் சமமான பார்ட்னர், நாங்கள் ஈக்குவல் பார்ட்னர், நீங்கள் எனக்கு கூட்டணிக்கு தலைமை நீங்கள் கிடையாது, நம்ம ரெண்டு பேருமே ச ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற லெ லெவலில் கேட்குறாங்க சார்.
அதிகார பகிர்வு, அதிகார
ஏன்னா பிரசாந்த் கிஷோர் என்ன அட்வைஸ் பண்ணிருக்காரு விஜய்க்கு, நம்ம வந்து பிரைமரி முதன்மை சக்தியாக நம்ம இருக்கோம், எந்த இடத்துலையும் நீங்கள் செகண்டரி ஃபோர்ஸாக மாறிடாதீங்க, நீங்கள் செகண்டரி ஃபோர்ஸாக மாறிட்டீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாடு அரசியல் நீங்கள் ரெண்டாவது கட்டத்தில் தான் இருப்பீங்க. இப்போ பாஜகவை நம்ம முதன்மை சக்தி சொல்கிறோமா, அது ரெண்டாவது சக்தியாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது, அது மாதிரி தான் நீங்கள் ஆயிடுவீங்க, அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் போகாதீங்க. திமுக விட்டா அதிமுக அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, அது திமுக விட்டா தாவேக்கான்னு மாத்திரம் தான் உங்கள் ரோலாக இருக்கணும் ஆக்சுவலாக, அதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்குங்கன்றது தான் பாயிண்ட் ஆக்சுவலாக. ஆனால் தாவேக்கால என்ன நினைக்கிறாங்க, இந்த அதிமுக சரிவு சரிவு சந்திச்சாதான் அந்த ஓட் பேங்கை நம்ம வாங்க முடியும், அதுக்கு எதுக்கு நம்ம வாழ்வு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணமும் தாவேக்கால இருக்குது. அது கூட சேர்ந்து அதுக்கு எதுக்கு வாழ்வு கொடுக்கணும், அது பாஜகவோட சேர்ந்து என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், நம்ம தனியாகவே திமுக வைத்து நம்ம ப பண்ணிக்கலாம் அப்படின்ற நமக்கு Politics இருக்குது, வயசு இருக்குது, நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம்னு விஜய் நினைக்கிறார். ஏ நம்ம வந்து அதிமுகவை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க சரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு கட்சியை எதுக்கு தூக்கி நிறுத்தணும்னு எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. உங்களுக்கும் இருபது பர்சன்ட் ஓட்டு தான் இருக்குது, எனக்கும் இருபது பர்சன்ட் ஓட்டுன்னு விஜய் சொல்கிறார். உண்மையிலேயே அவருக்கு இருபது பர்சன்ட் இருக்கான்னு நமக்கு தெரியாது, அவங்க சொல்லிக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது, அவங்க சொல்லிக்கிறாங்க, அது வேறு விஷயம்.
யாருக்குமே யாருக்குமே தெரியாது.
ஆனால் அவங்க அதை வச்சுட்டே பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் இன்னும் வலிமையாக தான் இருக்கோம், முதன்மை சக்தியாக தான் இருக்கோம். அதனால் இவங்களை பொறுத்த மட்டும், அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து ரெண்டு சைடும் திறந்து வச்சுருக்காங்க. எந்த சைடு வந்து தவெக சைடு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பாஜக சைடு கொஞ்சம் சுலபமான ஒரு விஷயமா இருக்குது. பாஜக சைடில் போனால் என்ன பிரச்சனை பிரச்சனை என்ன கிடையாதுன்னா அதிமுக தான் சிஎம்ன்றதை அவங்க ஒத்துக்கிறாங்க, அதில் எந்த விதமான சேஞ்சும் கிடையாது. ஒருவேளை இவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கலனால கூட்டணி ஆட்சிக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அங்கே வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. தாவேக்கால அப்படி இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தவெக வந்து கூட்டணி இல்லைன்னா தாவேக்கால என்ன கருது கருதுறாங்க, நம்ம அதிமுகவோடு சேர்ந்து நின்று நம்ம ஒரு க நல்ல ஒரு இடத்த பெற்றுட்டோம், எதிர்கட்சியாக வந்துட்டோம், நல்ல இடங்களை பெற்றோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எங்களால் தான் நீங்கள் வின் பண்ணீங்கன்னு அதிமுகவில் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம போய் நான் எங்களால் தான் நீங்கள் வின் பண்ணீங்க, உங்களுக்கு வாழ்வு கொடுத்தோம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அப்புறம் நம்ம கூடிய விரைவில் தேர்தலுக்கு அப்புறம் பிரிய வேண்டியிருக்கும். அந்த நிலைமையே வேண்டாம். விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அவர் சொன்னார்ல, என்னால் தான் நீ ஆட்சிக்கு வந்தேன்ட்டு, அதுக்கப்புறம் தானே பத்து எம்எல்ஏ இழுத்து விட்டாங்க, அவர் க க கட்சியே போச்சு இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வர வேண்டாம் நமக்கு இப்போது. அதனால் நம்ம இப்போ தனியாகவே நின்று போகலான்ற எண்ணமும் தாவேக்கால இருக்குது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, நீங்கள் தனியாக நிற்கிறீங்களோ கூட்டணியில் நிற்கிறீங்களோ நீங்கள் தான் முதல்வர் கேண்டிடேட், அதுலேருந்து மாறவே மாறாதீங்க அப்படின்ற விஷயத்தை தான் வற்புறுத்திட்டு போகிறாரு அவர். ஆக்சுவலாக
இந்த இடத்துல வந்து சார் இப்போ நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி ஒரு ஃபோன் பண்ணி நாங்கள் பேசினாலே கூட்டணி உருவாய் உறுதியாயிடும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி கூட ஒப்புக்கலாம். இப்போ பாஜகவுக்கு வந்து ரெண்டு அஜெண்டா இருக்கு. ஒன்று அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அந்த அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும். ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவங்க மூணு பேரையும் உள்ளடக்குன ஒருங்கிணைந்த அதிமுகவை இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்கு. இப்போ கூட்டணிக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும் நயினார் நாகேந்திரன் சொன்ன மாதிரி. ஆனால் இவங்க மூணு பேரையும் சேர்க்கறதுக்கு ஒரு வேலை பார்க்கணும்ல, அந்த வேலை செங்கோட்டையன் மூலமாக பார்க்கப்படுதான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, செங்கோட்டையனுக்கும் இப்போ ஓபிஎஸ் வந்து எந்த நிபந்தனையும் நிபந்தனையும் இல்லாமல் நான் சேரத்துக்கு ரெடின்ற ஒரு விஷயத்தை நேற்று இன்றைக்கி பேசியிருக்கேன், இப்போ நேற்று பேசியிருக்கார்.
ம் நேற்று சொன்னார், நேற்று நேற்று பேசினார்.
அது வந்து செங்கோட்டையனோட இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கான்டாக்ட் இருக்கோ, செங்கோட்டையன் இந்த விஷயத்தை கிளப்பின பிறகு, ஏன்னா செங்கோட்டையன் தானே ஒற்றுமைக்கான குரல் கொடுத்து போனார் எடப்பாடிட்ட, அதனால் அதை அதோட தொடர்ச்சியாக வந்து இந்த விஷயத்தை ஓபிஎஸ் கையில் எடுக்கிறாரோன்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம்
ஆனால் அதுக்கு எதுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் அந்த விஷயத்துக்கும் வந்து எடப்பாடி தரப்புலேருந்து ஒரு பதிலை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அவங்க, என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நீங்கள் வர்றதுக்கு நீங்கள் ரெடியானா ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், நீங்கள் ஏற்கனவே கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் சிம்பிளில் கையெழுத்து போடணும் அப்படின்னு ஒரு கேஸை போட்டிருக்கீங்களே, எனக்கு இருபத்தாறு வரையும் பதவி இருக்குலாம் போட்டிருக்கீங்களே, அந்த கேஸ் சிவில் கேஸை முதல்ல வாபஸ் வாங்க, அப்போ அதுக்கப்புறம் நம்ம உங்களை சேர்த்துக்கிறத பற்றி நாங்கள் முடிவு பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி காத்தால கன்வே பண்ணியிருக்காங்க.
இல்லை, ராஜன் செல்லப்பா வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் எந்த தொந்தரவும் எந்த இடையூறும் எங்களை பண்ணாமல் இருந்தீங்க, கோர்ட்டு கேஸுன்னு அதான் ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
அதுதான் இதுக்கு அதோட பின்னணி. இது
அது
அதான் அதோட பின்னணி. கேஸை வாபஸ் வாங்குங்கிறது தான் பின்னணி. ஏன்னா அது ஒரு இரு அது ஒரு இரிட்டண்ட்டாக இருக்காது ஆக்சுவலாக. அந்த கேஸ் முக்கியமான கேஸுங்க. அதை வச்சு தான் இப்போ சிம்பலை பற்றி மறுபடியும் பரிசு பரிசீலனை பண்ண போகிறாங்க. சூரியமூர்த்தி கேஸ் இருந்தால் கூட சிம்பல் மறுபரிசீலனை பண்ணும்போது இவர் இருபத்தொன்னில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன், இருபத்தி ரெண்டு பொதுக்குழு செல்ல, இருபத்தாறு வரையும் பதவி இருக்குது, அதனால் இந்த இது செல்லாது, இவர் கைது போட தகுதி இல்லாதவர்ன்ற விஷயத்தை ஆர்கியூ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ இருபத்தி ஆறு
அதை ஒரு அதிமுக உட்கட்சி விதிகளை பார்க்குற பார்க்கறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு தேர்தல் கமிஷன் சொன்னால், ஆமாங்க இவருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? ஸோ அந்த பாயிண்டில் வந்து எடப்பாடி என்ன பண்ணுறாரு, சரி எட எடப்பாடியை ஒரு கார்னருக்கு தள்ளுறாரு ஓபிஎஸ். நான் வந்து ஒற்றுமைக்கு ரெடியாக இருக்கேன், எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதை வேண்டான்னு மறுத்தார்னா எடப்பாடி அவர் ஒற்றுமையை விரும்பாத இருக்கார், கட்சி பலப்படுத்துறதை விரும்பாத இருக்கார் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் அவர் மேலே ஒரு வெறுப்புறதுக்கான வாய்ப்பாக அதை உருவாக்குறாரு ஆக்சுவலாக. ஆனால் அதே சமயம் வந்து எடப்பாடி தரப்பு என்ன பண்ணுது, நீங்கள் இன்டெரக்டாக இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை போடுது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம இதை பற்றி பேசலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீ காற்றுல போட்டிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த செங்கோட்டையனால் இந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கு, மறுபடியும் சேர்ற மாதிரியான விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயம் பெரிய பெரிய இதாக போகாது. இது ஒரு ஒன்று ஒற்றுமைக்கான ஒரு வழி வகுக்கும், இல்லை வந்து இந்த ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகும். பாஜக உள்ளே வரும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து ஓபிஎஸும் தினகரனும் அகாமடேட் பண்ணப்படுவார்கள். அது எப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்களோ, இல்லை இரட்டையில் நிற்கிறாங்களோ, இல்லை இண்டிபெண்டன்ட் சின்னத்தில் நிற்கிறாங்களோ, இந்த கூட்டணியில் அவங்க இருப்பாங்க. இருந்து மற்றவங்க ஓட்டை வாங்குற அளவுக்கு இருப்பாங்களே தவிர என்ன மாதிரியான ஒரு அல்டிமேட்டாக முடிவு வரும்ன்றது எடப்பாடி கையில் தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எடப்பாடி தற்சமயத்துக்கு வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். ஒன்று, செங்கோட்டையன் அவர் எப்படி மேக்கப் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. ரெண்டாவது வந்து இந்த ஒற்றுமைக்கு நம்ம வந்து தடையாக இருக்கோன்னு தொண்டர்கள் நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் போகக்கூடாதுன்னு நினைக்கிறார் ஆக்சுவலாக. அதே மாதிரி அங்கே சிம்பிள் விஷயத்தில் பாஜக என்ன மாதிரி ப்ளே பண்ணணும் அவருக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து எடப்பாடியை ரொம்ப குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது ஆக்சுவலாக.
இல்லை சார், இப்போது எஸ்பி வேலுமணி வந்து இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் டெல்லி போனதை பற்றி பேசணும். அது அவர் டெல்லியிலேருந்து அதே காலகட்டத்தில் எஸ்பி வேலுமணி டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர் பார்க்கவே செஞ்சார். அதுக்கு பிறகான இந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பாஜகவினுடைய ரோல் இதில் இல்லைன்றதை வந்து நம்ம எப்படி தவிர்த்து அதை எப்படி ஒதுக்கிட முடியும்?
இல்லை, பாஜக செங்கோட்டையனை வச்சுலாம் ப்ளே பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க.
பாஜகவினுடைய ரோல் இல்லை அப்படின்னு.
செங்கோட்டையன் அந்த மாதிரி ஒரு சண்டை கோழியே கிடையாது அவர் ஆக்சுவலாக. அவர் வந்து அவரால் வந்து அவர் வந்து ஒரு ஃபைட்டர் கிடையாது ஆக்சுவலாக. அவர் ஒரு விசுவாசி, லாயலிஸ்ட் அவர் ஆக்சுவலாக. அவர் ஃபைட்டர் கிடையாது. நீங்கள் வந்து இவரை வந்து ஓபிஎஸ்ஸே ஃபைட் பண்ண முடியல எடப்பாடியை, அதான் உண்மை. நம்ம சில ஃபேக்டை ஃபேக்டாக ஒத்துக்கணும். ஓபிஎஸ்னால எடப்பாடியை ஃபைட் பண்ண முடியல. எத்தனை பேர் எடப்பாடிட்டேருந்து ஓபிஎஸ்ட்டை போனாங்க? ஒரு லீகலாக ஏதோ ஒரு விஷயத்தில் வச்சு பர்சியூ பண்ணிட்டு இருக்கார், விஷயத்தை நடத்திட்டு இருக்காரே தவிர ஒரு சப்போர்ட் பேஸை கிரியேட் பண்ண முடியுதா அவரால்? முடியல. எடப்பாடி அதில் வந்து மேனிப்புலேட் பண்ணி ஆளை ஆளுங்களை சுற்றி வச்சிருக்காருல்ல. அது மாதிரி செங்கோட்டையனாலையும் அது மாதிரி பண்ண முடியாது. ஆனால் எடப்பாடி தற்சமயத்துக்கு செங்கோட்டையனோட மோத விரும்பலை. ரெண்டாவது, பாஜக வந்து செங்கோட்டையனை பயன்படுத்தி எடப்பாடிட்ட மோத விரும்பலை, குழப்பத்தை உருவாக்க விரும்பலை. அவங்க நினச்சா நேரடியாக அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எடப்பாடிட்ட சாதிக்க வேண்டிய சாதிக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்குது. வேலுமணி எல்லாருக்கூடையும் கான்டாக்டில் தான் இருக்கார். தங்கமணி எல்லாருக்கூடையும் கான்டாக்டில் இருக்கார். என்போர்ஸ்மெண்ட் இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேங்குது. ஊழல் வழக்குக்கு வந்து கவர்னர் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாரு. எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அவங்க எதுக்கு பாஜகவை பகைச்சிக்கணும்? அதனால செங்கோட்டையனை வச்செல்லாம் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாஜகவோட இன்டெரக்டாக ஒரு கான்டாக்டில் இருந்து தானே இருக்காங்க.
இது அடுத்த கட்டமாக எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது இப்படியே போய் அப்படியே அமுங்கி போயிடும் அது. ஆனால் இந்த கட்சி வந்து அவங்கள ஒன்று சேர்க்கறது இருக்குல்ல, ஓபிஎஸ் தினகரன் இவங்களெல்லாம் வந்து ஒன்று கூட்டணியில் சேர்க்கறது, இல்லை அதிமுகவில் சேர்க்கறது. தினகரனை கூட விடுங்க, தனி கட்சி நடத்துகிறார். ஓபிஎஸ் வைத்தியலிங்கம் போன்றவர்கள், வைத்தியலிங்கத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து சேர்றதான் சேர்ந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்தால் தான் அவர் வருவார். ஸோ ஓபிஎஸ்ஸை சேர்க்கறதுல ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட் நடந்தால் அது நிச்சயமாக கட்சிக்கு, அதிமுக கட்சியை பலப்படுத்தும். ஆனால் எடப்பாடிக்கு இன்னும் அந்த ஐடியா, அவருக்கு தன் மேலேயே வந்து தன்னோட ஆளுமை மேலேயே அவருக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் யாரையுமே சேர்க்கறதுக்கு பயப்படுறார். இந்த அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்ன்ற மாதிரி யார் வந்தாலுமே நம்மளை கவுத்துருவாங்களோன்னு பயப்படுறார். நான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் இந்த செட்டப்பை உருவாக்கி வச்சுருக்கேன். இந்த செட்டப்பில் வந்து யாராவது உட்காந்து நம்மளை ஒரு மேடையில் வந்து தினகரன் எடப்பாடி உட்காந்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குல்ல. உன்னோட சமமான லீடராக நான் இருக்கேன், ஓபிஎஸ் உட்காந்துருக்காரு, எடப்பாடி உட்காந்துருக்காரு, சசிகலா உட்காந்துருக்கா, தினகரன் உட்காந்துருக்கான்னா அங்கே எல்லாருமே லீடர்னு தான் பார்ப்பானே தவிர வெறும் எடப்பாடி லீடராக பார்க்க மாட்டான். அந்த பாயிண்ட்டை வந்து தான் எடப்பாடி நிற்கிறார். நான் தான் லீடர், எங்க நீங்கள் வந்து சேர்ந்தீங்கன்னா எனக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறார். அப்படி வரவங்க ஒத்துன்னு வருவாங்களான்னு டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் பேசுகிறாங்களே தவிர இப்போ இந்த மாதிரியான ஒரு நிபந்தனை, வழக்கை வாபஸ் வாங்குன்ற ஒரு நிபந்தனை அவருக்கு ஒத்துப்பாரா தெரியாது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கோம். பாஜகவோட கூட்டணின்னு வரும்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது எப்படி வரும்ன்றதை பாஜக தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக
இந்த ஈவெண்ட்ஸ் வந்து அடிக்க அடுத்தடுத்து வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க டிடிவி தினகரன் வந்து வேற கட்சி வச்சிருக்கிறார், அவர் வந்து கூட்டணியில் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு. ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே வந்தால் கட்சி பலமாகும், எடப்பாடி பழனிசாமி இன்னும் வந்து அதுக்கு ஒத்துக்காம இருக்காரு அப்படின்னா எவ்வளவு நாளைக்கு அவரால் வந்து இப்படி நகர்த்திட்டு போக முடியும்? ஏன்னா தவெக புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி எங்களுக்கு நூற்றி பதினேழு இடம் கொடுங்க, சுழற்சி முறையில் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அதிமுக கிட்ட அவங்க கேட்குறாங்க. இது வரைக்கும் திமுக கிட்ட கூட இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கப்பட்டிருக்கு. சரிக்கு ச சரிபாதி வந்து நிற்போம் அப்படின்னு திமுகவும் காங்கிரஸும் வந்து ஒரு தேர்தலில் அப்படி போட்டியிடவும் செஞ்சிருக்காங்க. அதிமுக கிட்ட அதிமுக வரலாறுல யார் ஒருத்தரும் அதை கேட்டதே இல்லை. அப்படி கேட்கறதுக்கான ஒரு தைரியம் வந்து தவெகவுக்கு வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் சொன்னதை தாண்டி இருபது சதவீதம் உங்களுக்கு வாக்கு இருக்குன்னு சொன்னதை தாண்டி அதிமுக பலவீனம் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க தவெக இல்லைன்னாலும் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாதான் களத்துக்கு வர முடியும் அப்படின்றது நீங்களே உங்க தொண்டர்கள் கிட்ட வந்து நம்ப வச்சுட்டீங்க. ஸோ இந்த கட்சி பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தாம ஒரு க ஒரு நரேஷனை வந்து செட் பண்ணாம எப்படி வந்து கூட்டணி கட்சிகள் வரும், இந்த வெளில போனவங்களை சேர்க்காம எப்படி இந்த கட்சியை பலப்படுத்த முடியும்? இது எடப்பாடி பழனிசாமி யோசிப்பார் தானே, இல்லை அந்த அந்த கட்சியை அவரை யோசிக்க வைக்கும் தானே?
யோ யோசிக்கணுங்க, யோசிக்க வைக்கணும். அதுதான் காலத்தின் கட்டாயம். ஆக்சுவலாக இப்போ விஜயகாந்தோட விஜய் விஜயோட பார்வை எப்படி இருக்குது? நீங்கள் ஜெய ஜெயலலிதா மாதிரி ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து தோல்வியை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வெற்றியை பார்த்தாவது உங்கள் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை வரும், எங்களை மாதிரி வெளியில் கூட்டணிக்கு வரவங்களுக்கும் நம்பிக்கை வரும். நீங்கள் தொடர்ந்து தோல்வியை பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை வரும்? அதனால் அவர் வந்து ஒற்றுமைக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கணுன்றதான் தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் அவர் வந்து தொடர்ந்து வந்து தொண்டர்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காரு. ஆனால் தொண்டர்களுக்கு வேறு வழி இல்லை. இவர்கிட்ட ரெட்டையில் இருக்குது, இவர் பின்னாடி நம்ம அசம்பிள் ஆகிருக்கோம், அசம்பிள் ஆகிறோம், தற்ச தற்காலிகமாக அசம்பிள் ஆகலாம், இருபத்தாறு எலெக்ஷன் வரையும் இவர் கூட நம்ம பயணம் பண்ணலாம் அப்படின்னு தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க ஆக்சுவலாக வந்து. அதனால் இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திட்டு எடப்பாடி அவர்கள் வந்து நிச்சயமாக பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் வந்து பலமாக இல்லைன்றதை வந்து பார்லிமெண்ட் தேர்தலே காட்டிடுது. ராமநாதபுரத்தில் நீங்கள் ஓபிஎஸ் கீழே தான் ஓட்டு வாங்கினீங்க.
தேனியில் தினகரனுக்கு கீழே தான் ஓட்டு வாங்கினீங்க, கோயம்புத்தூரில் நீங்கள் அண்ணாமலை கீழே தான் ஓட்டு வாங்கினீங்க. அப்படிலாம் இருக்கும்போது ரெட்டையிலையோட வேல்யூ என்ன ஆக்சுவலாக? ஸோ அதனால் ரெட்டைலைக்கு வேல்யூ இருக்குன்னா அந்த அந்த எந்த தலைமை இருக்கோ அந்த தலைமைக்கு இருக்கிற செல்வாக்கு ரெட்டைலை சேரும்போது கூடுதல் அட்வான்டேஜ். ஆனால் இங்கே தலைமை பலவீனமாக இருக்கும்போது ரெட்டைலை இருந்தும் பிரயோஜனம் இல்லைன்ற ஒரு நிலைமை இருக்குல்ல, அது தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்போது நீங்கள் எல்லோரையும் சேர்த்து பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அண்ணானப்பட்ட எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே கூட அவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்து கூட பல தோல்விகளுக்கு அப்புறம் வெற்றிகளை ஏன் பார்த்தாங்கன்னா, தங்களுக்கு பிடிக்காதவர்கள் தங்களை முறைத்து கொண்டு போனவர்களெல்லாம் அரவணைத்து கொண்டு போனார்கள். எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகிறாங்க. நாங்கள் பெரிய தலைவர், நீ இருந்தாலும் பரவாயில்ல இல்லாட்டியும் பரவாயில்ல, சீமான் மாதிரி சொல்கிற சொல்லலை, இருந்தால் இரு இல்லாட்டி போகலாம் அவங்க சொல்லலை. அவ்வளோ பெரிய தலைவராக இருந்தால் கூட எஸ் போன எஸ்டிஎஸ் நூற்றம்பது இடத்துல தனியாக போட்டி போட்டால் கூட வாயா வந்து சேரியா, எண்பத்தேழு டிசம்பரில் சாகிறார் எம்ஜிஆர், ஜனவரியில் வந்து சேருங்கன்னு சொல்கிறார், கட்சியில் சேருங்கன்றார். ஏன்னா ஒரு தொண்டனை கூட இழக்க விரும்பலை. ஆனால் எடப்பாடியோட பார்வை அப்படி இல்லையே. உண்மையிலேயே நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் வந்த ஆள் தானே எடப்பாடி. அப்போ ஒரு தொண்டனை கூட இழக்கக்கூடாது. கேட்டால் வந்து ஓபிஎஸ் வந்து கட்சி ஆஃபீஸர் சூறையாடிட்டார், அதை போய் அதை எடுத்துன்னு போயிட்டார், எதை எடுத்துன்னு போயிட்டார். நான் கேட்குறேன், இவ்வளோ அதிமுகவோட நீண்ட வரலாறுல இதெல்லாம் நடந்ததே கிடையாதா? ஜெயலலிதா தலைமையில் பூட்டை உடைச்சது கிடையாதா? எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அதிமுகவோட வரலாறுல? பொதுக்குழு செயற்குழுவில் கலாட்டா நடந்ததே கிடையாதா? எம்ஜிஆர் கேள்வி கேட்டதே கிடையாதா? பச்சை குத்தின விஷயத்தில் எவ்வளோ பேர் கேள்வி கேட்டாங்க, கேள்வி கேட்டதே கிடையாதா? அதெல்லாம் தாண்டி தானே எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகிறாரு. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் போகிறாங்க. எம்ஜிஆரே ஜெயலலிதா ஓரங்கட்டி தானே வச்சிருந்தாரு. அப்புறம் ஜெயலலிதா அப்படி வந்தாங்க உள்ள அந்த எண்பத்தி நாலு எண்பத்தேழு காலகட்டத்தில். இதெல்லாம் வந்து எடப்பாடி உண்மையிலேயே இந்த கட்சியில் ஆதி காலத்துலேருந்து இருக்காருன்னா இந்த வரலாறு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு நம்மளை வழிகாட்டின தலைவர்கள் எவ்வளோ அவங்க எவ்வளோ பலமாக இருந்தால் கூட அவங்க ஒரு தொண்டரையும் விடக்கூடாது, ஒரு பிரமுகரையும் விடக்கூடாதுன்னு எல்லாரும் சேர்த்துட்டாங்களே, நம்ம ஏன் இப்படி பிடிவாதமாக இருக்கணும், நம்ம எல்லாரும் சேர்த்துக்கலாம், எல்லாரும் வந்தால் கட்சிக்கு நல்லது தானேன்னு அந்த எண்ணம் அவருக்கு இருக்கணும். அந்த எண்ணம் இல்லைன்னா, இல்லை இவங்க வந்தால் நம்ம பதவி போயிடுன்னு நினச்சாருன்னா, சுயநலமாக போனார்னா நிச்சயமாக இருபத்தாறு அவருக்கு எண்டு கார்டு போட்டுருவாங்க.
பார்க்கலாம் சார், என்ன நடக்குது பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய இணைவும் கருத்து வரைக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.